துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் சுயநலமா யோசிக்கல, தெய்வ சிந்தனையோட வாழக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில அன்பும் பாசமும் நம்பிக்கையும் யார் மேல வைக்கிறீங்களோ அது என்னவோ உங்களுக்கு சோதனையே அந்த இடத்துலதான் உருவாகுது. இதனால நிறைய மன அழுத்தங்களை சந்திச்சு இனம் புரியாத வழி வேதனைகளை கடந்து செய்த தொழில் ரீதியிலையும் சரி, வேலை சார்ந்த ரீதியிலையும் சரி, கடந்த வருடத்தில் நீங்கப்பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. குடும்ப ரீதியில பல்வேறு விதமான மன உளைச்சலை அடைஞ்சிட்டீங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கிறவங்களே உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு சூழல், எதிரிக்கு கூட இந்த சூழல்கள் வந்துடக்கூடாது. உங்களை விமர்சனம் பண்ணவங்களுக்கு எதிரில் நின்று ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற ஒரு வைராகியத்துல இருக்கிறீங்க. உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணிட்டாங்க. ஆக இது எல்லாத்திற்கும் உங்களுடைய வளர்ச்சி மட்டும்தான் பதிலடி கொடுக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா துலாம் ராசி அன்பர்கள் எப்பவுமே வார்த்தையால ஒருத்தருக்கு பதில் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. உங்களுடைய சக்சஸ்ஃபுல்லால ஒருத்தருக்கு சரியான பதிலடி கொடுக்கணும்னு நினைப்பீங்க. கண்டிப்பா அதுதான் உண்மை. அதற்குரிய அருமையான அமைவா இந்த வருடம் உங்களுக்கு அமையுது. இந்த வருடத்தில் எப்பேற்பட்ட மேன்மைகளை நீங்க சந்திக்க போறீங்கன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக துலாம் ராசி அன்பர்கள் தெய்வ அனுகூலம் மட்டுமல்ல, தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் உடையவங்க நீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். நிறைய தெய்வ ஆலயங்களும் பொது நலன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறதும், அது மட்டுமல்ல உங்க வேலையை விட்டுட்டு கூட மற்றவங்க வேலையை பார்க்கறதுல என்னைக்குமே நீங்க தான். ஒரு பிரச்சனைனா அங்க முதல்ல போய் நிற்பீங்க. அப்படி ஒவ்வொரு காலகட்டங்களிலும் எல்லாத்துலையும் போய் முன்னாடி நின்னீங்க, எல்லாத்தையும் செய்தீங்க. மற்றவங்களை நம்பி எத்தனையோ விஷயங்களை நீங்க பண்ணீங்க. ஆனா நீங்க பண்ணனது எல்லாமே இன்னைக்கு அவங்களுடைய வளர்ச்சியில மாபெரும் பங்கு அது இருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க டவுன் ஆகி நிற்கக்கூடிய சூழலில் இன்னைக்கு அவங்களுடைய பங்கு தேவையில்லை. அவங்க உங்களுக்கு உதவி செய்தாலே போதும். பட் இங்க ப்ராப்ளம் என்னன்னா, நீங்க செஞ்சதே மறந்த மாதிரி, பிளஸ் அவங்க வாழ்க்கையில் உங்களோட வந்து உங்க அருகாமையில் நின்னாலே உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைச்சு வேலைக்கு போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. அப்போ இந்த சூழல்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மன உளைச்சல்கள் கொடுத்திருந்தாலும், உங்களுடைய வேலையிலையும் உங்களுடைய தொழில் ரீதியிலையும் நீங்க பாதிப்புகளை சந்திச்சிருந்தாலும், இப்ப இந்த வருடத்தில் ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். குரு எங்க இருந்தாரு? அஷ்டம சம்பந்தப்பட்ட இடத்துல ரிஷபத்துல இருந்தார். இப்ப அவர் அழகா அப்படியே பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு வந்து மிதுன ராசிக்கு போறார். இந்த மண்டலத்துக்கு போகக்கூடிய இந்த குரு பகவான் பிரகஸ்பதி இவர் நின்ற இடம் மட்டுமல்ல, பார்க்கக்கூடிய இடம் மிகச்சிறந்த யோகத்தை கொடுப்பார். இந்த வருஷத்திலே ஹைலைட் என்னன்னா உங்களுக்கு குரு பிளஸ் குரு பார்வை கோடி நன்மைகள் அளிக்க போகுது. குரு பார்வை டைரக்டா உங்க ராசியை பார்க்கறாங்க. உங்களுக்கு தெய்வ அனுகிரகமே உங்களுக்கு சாட்சாத் தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த அனுகிரகம் உங்களுக்கு நிறைய அனுகூலங்களை உண்டாக்கி பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்ல உருவாக்க போகுது. அடுத்து அந்த குரு பெயர்ச்சியினுடைய அந்த குருவினுடைய பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய மூன்றாம் பாவம். அவருடைய வீட்டையே அவர் பார்க்கிறார். சுய வீட்டை தனுசு ராசி என்ற அந்த ராசியினுடைய அதிபதியை ராசியை பார்க்கிறார். அப்போ இது இன்னுமே தைரியத்தையும் துணிச்சலையும் சகாயம் சப்போர்ட்டு வெற்றிக்குரிய பாதையை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். பெரிய லெவல்ல உங்களுடைய இலக்கை ஹை பொசிஷன்ல நிற்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கிடும். ஏன்னா அது வந்து சக்சஸ்க்குரிய ஒரு இடம். அது மட்டுமல்ல, மூன்றாம் பாவம்ன்றது ஒரு மனிதனுக்கு வந்து பெரிய லெவல்ல ஒரு தைரியத்தை கொடுத்துரும். இத்தனை நாள் நீங்க சில விஷயங்களில் இறங்கும் பொழுது இறங்கலாமா வேண்டாமா, செய்யலாமா செய்யக்கூடாதா, செஞ்சா மிஸ் ஆயிடுமோன்ற அளவுக்கு எது யாருக்கு ஐடியா கொடுத்தாலும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகும் நீங்க. ஆனா அதே விஷயத்தை நீங்க இறங்கி செஞ்சா ஃபெயிலியர் ஆகுது. ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க, கஷ்டப்பட்டீங்க, உங்களோட குறைந்த எஃபர்ட் போட்டு செஞ்சவன் எங்கேயோ போயிட்டான். ஆனா நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. 99% முடிச்சு 1%ல காரணமே இல்லாம எல்லாமே டவுன் ஆகி நிக்குது, எல்லாமே டிராப் ஆகி நிக்குது. எந்த ஒரு விஷயத்துல இறங்கினாலும் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுத்துக்கிட்டே போகுது. ஏன் இப்படி, எதனால இப்படி அப்படின்ற அளவுக்கெல்லாம் சில குழப்பங்களை கடந்து வந்தீங்க. அந்த குழப்பங்களுக்கு தீர்வு இந்த குரு பார்வை மூன்றாம் வீட்டுல விழுறதுனால இந்த வருடம் முழுவதும் இந்த குரு அதே இடத்துல தான் இருக்க போறார். அந்த இடத்துல சக்சஸ்ஃபுல்ன்றது ஒரு அருமையான ஒரு அமைப்பு உருவாக்க போகுது. இதுல குரு பார்வை அடுத்தது விழக்கூடிய இடத்தை பாருங்க. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய துலாமுக்கு கரெக்டா பஞ்சமஸ்தானத்துல விழுது. அப்போ பஞ்சமஸ்தானம்ன்றது ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீட்டில குரு பார்வை விழுந்தால் புத்திர விருதி, சந்தான விருதி கிடைக்கும். ரொம்ப நாளா இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா அதனுடைய நீங்க போனீங்களே கோயிலுக்கு, நீங்க கும்பிட்டீங்க இல்லையா, எனக்கு இது நடந்தவனுக்கு இதை செய்யறேன், இதை பண்றேன், எப்படியாவது உனக்கு புத்திர பாக்கியம் கொடுத்துரு அப்படின்ட்டு எத்தனையோ வேண்டுதல்கள், எத்தனையோ பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் செய்து, பட் அதுக்கு உண்டான வழி கிடைக்காம ஏன் இப்படின்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு குழப்பத்துக்கு எல்லாம் ஒரு ரிசல்ட், ஒரு பதிலா உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது குரு பார்வையால். அந்த ஐந்தாம் பாவம்ன்றது ஒருத்தருடைய லட்சியம், ஒருத்தருடைய ஆசைகள், ஒருத்தருடைய அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம். கண்டிப்பா உங்களுடைய லட்சியம் நிறைவேறும். அது மட்டும் இல்ல, நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்துரும். அது மட்டும் இல்ல, பூமி, அதே நேரத்துல வேலை, தொழில் புதுசா தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைச்சிடும். வெளிநாடு முயற்சிகள் ரொம்ப நாள் எடுத்து ஒரு ரிசல்ட்டே இல்லை, கட்டின பணமும் வரல, வெளிநாடும் போக முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பா அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சமஸ்தானன்றது அதிர்ஷ்டத்திற்குரிய இடம். அப்போ அதிர்ஷ்டம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. அந்த அதிர்ஷ்டம் எப்படி வேணாலும் இருக்கும். சிலருக்கு தொழில் டாப் லெவல்ல குரோத் ஆகி ஒரு நல்ல ரிசல்ட், நீங்க கொடுக்கக்கூடிய எஃபர்ட் எல்லாம் சக்சஸ்ஃபுல், நீங்க எடுக்கிற ப்ராஜெக்ட் எல்லாமே சக்சஸ்ஃபுல், எங்கேயோ போயிடுவீங்க. இதுதான் அதிர்ஷ்டம். இது மட்டும் அதிர்ஷ்டம் இல்லை, நீங்க செஞ்சுட்டு இருக்கிற வேலையில ப்ரொமோஷன் கிடைச்ச அதிர்ஷ்டம். அது மட்டும் இல்ல, சிலருக்கு எத்தனையோ எத்தனையோ வழிகள் இருக்கு. சாதாரணமா இன்னைக்கு லாட்டரியில பெரிய கோடீஸ்வரன் ஆனவங்க எல்லாம் இருக்காங்க. அப்படி சக்சஸ் பிளஸ் அதிர்ஷ்டம்ன்றது அது எந்த ரூபத்துல வேணாலும் வரும். ஆனால் இந்த முறை துலாம் ராசிக்கு அது ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நான் சொல்லுவேன். இது ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இத்தனை நாள் 5ல இருந்து உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் தடையாகி அவங்க எடுக்கிற முயற்சி எல்லாம் ஃபெயிலியர் ஆகி பிள்ளைகளாலேயே நிறைய பிரச்சனைகளை சந்திச்ச பெற்றோர்களுக்கு அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்க முடியாம, பிளஸ் அவங்களுடைய லைஃப்ல கல்வி ரீதியில இனம் புரியாத பாதிப்புகள், அவங்களுடைய வேகம் குறைஞ்சு நிற்கக்கூடிய நிலைமைகளை சந்திச்ச உங்களுக்கு இதற்கு மேல அதுல சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. ஏன்னா 5இல் இருந்த சனி பகவான் 6ஆம் வீட்டிற்கு போறார். ஒரு ஜாதகத்துல 3, 6, 11 சனி பகவான் இருந்தாலே அது பலம் பெற்ற ஜாதகம், அது சாதிக்க பிறந்த ஜாதகம் நான் சொல்லுவேன். அப்போ அந்த 6ஆம் பாவத்துல உங்களுடைய ராசிக்கு இப்போ சனி பகவான் நிற்கும் பொழுது எப்பேற்பட்ட எதிரியையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா சொல்லணும்னா அந்த இடம் உங்களுக்கு உயர்தர வளர்ச்சியை அளிச்சிடும், கடன் சுமைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கிடும். ரொம்ப நாள் கடன் ஜஸ்ட் ஒரு 50,000 1 லட்சம் தாங்க இந்த காரணமே இல்லாத வாங்கின கடன் இன்னைக்கு காரணமே இல்லாம படிப்படியா படிப்படியா எப்படி இவ்வளவு உருவாச்சுன்னு தெரியல, இதை எப்படி கட்ட போறேன்னு தெரியல, எங்க என்னுடைய பேர் புகழ் நம்பிக்கை நாணயத்துக்கு ஒரு பங்கம் வந்துடும் என்ற ஒரு பயம் உருவாயிடுச்சுன்ற அளவுக்கு இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல குழப்பங்கள்ன்ற அளவுக்கு குழப்பங்களோட நீக்கக்கூடிய உங்களுக்கு அந்த கடனெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்க போகுது. ரொம்ப நாளா உடல் ஆரோக்கிய ரீதியில பிரச்சனைகள், 5இல் இருந்த சனி பகவானால வயிற்று வலிகள் ரீதியில இனம் புரியாத குழப்பங்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க. வயிறு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது குறிப்பா பெண்களுக்கு நிறைய பாதிப்புகள், குறிப்பா இடுப்பு, முட்டி, முழங்கால் இந்த மாதிரியான இடத்துல எரிச்சலும் ஜவ்வும் பிளஸ் ஜவ்வு பிரச்சனையும் நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளையும் சந்திச்சிருப்பீங்க. அது மட்டுமல்ல, இந்த பாதிப்புகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அதற்குண்டான தீர்வுகளும் அதுக்குண்டான உங்களுக்கு உண்டான அந்த ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு ஆட்டோமேட்டிக்காவே சில விஷயங்கள் குணமாகக்கூடிய வாய்ப்புகளும் பிறக்கும். அது மட்டுமல்ல, துலாம் ராசி அன்பர்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரொம்ப நாளா முயற்சி எடுத்து அது செய்ய முடியாம, அந்த பிரச்சனையை முடிக்க முடியாம இழுவையில் இருந்த அந்த சிக்கல் 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால நிமோஷனம் கிடைக்கும். ஏன்னா சொல்றேன்னா கரெக்டா ஏப்ரல் மாசம் 18ஆம் தேதி ragu kethu peyarchi ஆகும். அப்போ அது வருடம் முழுவதும் இந்த ராகு கேது 12ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய கேதுவால இந்த நற்பலன்கள் நடக்கும். தெய்வ வழிபாடுகளும் குலதெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு சில உங்க வாழ்க்கையில சில முக்கியமான சில நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய காலமா இது இருக்க போகுது. இதற்கு தான் நாம பிறந்தோமா, இந்த இலக்கை தான் நம்ம அடையணுன்ற நம்ம வாழ்க்கையில இதை நிர்ணயிச்சு இருக்கான்ற அளவுக்கு எல்லாமே சில நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையை வந்து அடையும். குறிப்பா திருமண முயற்சிகள் சக்சஸ் அளிக்கும். ஏன்னா குரு பார்வையால திருமணம் சக்சஸ் அளிக்கும், திருமண முயற்சி சக்சஸ்ஃபுல் அடையும். கடந்த காலகட்டங்களில் நீங்க பார்த்து முடிவெடுத்து இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு திருமண மணமேடை வரைக்குமே எல்லாமே முடிவெடுத்து கடைசி நேரத்துல எல்லாமே டிஸ்டர்ப் ஆகி எல்லாம் ப்ராப்ளம் ஆகி ரிஜெக்ட் ஆகி இதனால அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகி இன்னைக்கு எதுவுமே வேண்டான்ற அளவுக்கு வெறுத்து போய் நின்ன உங்களுக்கு அருமையான லைஃப், அருமையான லைஃப். உங்களை விட்டு போனவங்க உங்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகளும் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய தருணமா இது இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க. நடந்த நெகட்டிவ் நினைச்சு வரக்கூடிய இந்த பாசிட்டிவ் மிஸ் பண்ணிட வேண்டாம். அது மட்டுமல்ல, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வாழ்க்கையில எல்லா வித மேன்மைகளோடு இருந்த எனக்கு படிப்படியெல்லாம் டவுன் ஆயிடுச்சு, என்னன்னே தெரியல, குடும்ப ரீதியில இனம் புரியாத குழப்பங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அடுத்தடுத்து எப்படி நான் வரவு செலவு விஷயங்களில் ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல அப்படின்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு எல்லாத்தையும் சரி செய்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை தரேங்க. இந்த வருடம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு வருடமா இருக்கும். மூவ் பண்ணுங்க. நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் சுப மேன்மைகளும் உங்களுக்கு நடக்கும்.